This video is sponsor is by Moto e Shopping. Buy Moto e Shopping இதில் வந்துட்டு ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியுங்க. இது ஒரு ஆன் தான் பண்ண முடியும். இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாமே கிடைக்குது. இவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள். எல்லா வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். மசாலா சாமான்லேருந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே இருக்குது பாருங்கள். இது ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அப்புறம் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அண்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தாங்க பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி தங்கம் விலை கூடியிருக்க கூடியிருக்காங்க, வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு ரூபான்னு விற்கப்படுகிறது இன்றைக்கி. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு நூற்றி பதினோரு ரூபா பத்து பைசா பத்து பைசா வந்து கம்மியாயிருக்கு இன்னைக்கு வெள்ளியோட விலை. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தெட்டு எண்பது பைசா பார்த்தீங்கன்னா எண்பது பைசா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பத்து, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதினொன்று, பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறு, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி பத்து, பத்து ரூபா வந்து கம்மியாயிருக்கு. ஆயிரம் கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரம், நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூறு. பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை வந்து பத்து பைசா கம்மியாயிருக்கு இன்னைக்கு. அடுத்து வாங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, நேற்றைக்கும் ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, நேற்றைக்கும் எழுபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது, நேற்றைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு, நேற்றைக்கு ஒம்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, நேற்றைக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அப்புறம் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி நானூற்றி எண்பது, நேற்றைக்கு எழுபத்தோராயிரத்தி நானூற்றி எண்பது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது, நேற்றைக்கு எண்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு, நேற்றைக்கு எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டு கேரட் விலையிலையும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. அடுத்து வாங்க பதினேழு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது, நேற்றுக்கும் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது, நேற்றுக்கும் ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி அறநூறு, நேற்றுக்கும் எழுபத்தி மூணாயிரத்தி அறநூறு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பத்தாறாயிரம், நேற்றுக்கும் ஏழு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம். பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலையிலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பதினெட்டு கேரட்டோட விலை இதுங்க. பதினெட்டு கேரட்டோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைக்கி தங்கத்தோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வெள்ளியோட விலையில மட்டும்தான் மாற்றம் இருக்குது. அண்ட் இந்த சேனல் வழியாக தான் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.